அண்ணாமலையை செருப்பால் அடிப்போம், மோடி காரை மறிப்போம். மதுரையை சேர்ந்த சிறுத்தைக்கனி என்பவருக்கு என்பவருக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அதை கண்டிக்காத வாய்மூடி மௌனமாக இருந்த விடுதலை சிறுத்தைகளின் கட்சியின் தலைவர் திருமாவளவனையும் போட்டு சமூக வலைதளங்கள் பொளந்து கட்டி வருகின்றனர் பிஜேபியின் ஐடி விங்கு. இந்த நிலையில் திருமாவளவன் அவர்களை கண்டித்து வீடியோ போட்ட சென்னையை சேர்ந்த பிஜேபியின் மாவட்ட பொறுப்பாளர் திரு bharathi அவர்களுக்கு ஃபோன் போட்டு வசமாக சிக்கி கொண்டு வாங்கி கொண்ட விசிக நிர்வாகி. இந்த விசிகவினர் பேசக்கூடிய பேச்சை கேளுங்க. இவனுங்க பேசக்கூடிய பத்து வார்த்தையில் எட்டு வார்த்தைக்கு பீப் சவுண்டு போட வேண்டியதாக இருக்குது. அந்த அளவுக்கு கீழ்த்தரமான ஜென்மங்களாக இருப்பார்கள் போல் இந்த விசிக கும்பல்கள். சரி, இப்போது வாங்கி கட்டி கொண்ட அந்த வீடியோவை பாருங்கள், அந்த ஆடியோ கேளுங்க, உங்களுக்கே புரியும்.
ஹலோ, யாருங்க?
சார் வணக்கம் சார்.
சொல்லுங்க.
ஏன் அந்த நம்பர்ல கூப்பிடுறாங்க? வழக்கறிஞர் நம்பர்ல கூப்பிட எடுக்கல.
எந்த நம்பர்ல கூப்பிட்டீங்க?
Last double nine.
வெயிட்டிங்ல இருந்துச்சா எப்படி இருந்துச்சுங்க?
தோழர் லைன் போதும் தோழர், ரெண்டு டைம் எடுக்கல நீ தோழர். நீங்க என்ன வெயிட்டிங்ல இருக்கீங்க? நீங்க என்ன நீங்க என்ன அண்ணாமலையா?
அப்படிங்களா? சரி, அப்படியே கூ- கூப்பிடுங்க.
நீங்க
சரி, கூப்பிடுங்க கூப்பிடுங்க. இல்ல அப்படியே கான்ஃபரன்ஸ் போடுங்களேன்.
நீங்க அண்ணாமலையா?
ஆஹ் இல்லைங்க, நான் ஃபியூச்சர்ல அண்ணாமலை மாதிரி வந்துருவேங்க.
என்ன அண்ணாமலை?
நான் ஃபியூச்சர்ல அண்ணாமலை மாதிரி வந்துருவானுங்க.
அவன் செருப்புல அடி வாங்குவான் தமிழ்நாட்டுக்கு வந்தான்னா.
ஏங்க அண்ணா தமிழ்நாட்டுல தாங்க இருக்கா, அப்படி வந்தானா வந்தானான்றீங்க.
ஏய் நீ அடி வாங்குடா இப்ப.
யாருங்க?
நீ அடி வாங்க, செருப்புல தான் அடி வாங்குவ நீ.
நீ மென்டல், நான் சென்னையில தான்டா இருக்கேன். சென்னை தமிழ்நாடு இல்லாம ஆந்திரால யாரா இருக்கு?
ஏய் ஆம்சாங்க அண்ணன் தான் நான். நீ சென்னையில இருக்கிறியா சுனில இருக்கிறான்னு தெரிஞ்சுட்டு இருக்கோம். சூத்து அடிச்சிருவானுங்க என் பசங்க வந்து.
மென்டல், நான் பெரம்பூர்ல இருக்கேன்னு சொல்லிட்டேன் மென்டல் நானு.
அடா போடா சுனி பாக்கண்ணா. இப்ப பெரம்பூர்ன்றாங்க, சூத்தைய காட்டுறாங்க போய்.
ஆ? ஏ நான் என்னைக்காச்சும் நான் பெரம்பூரை தவிர்த்து வேற ஏதாச்சும் ஊர் சொல்லியிருக்கேன் நானு?
அடா வரவான்னு கூப்பிட்டானே கட்சிக்காரங்க வாயில பூளை. ஆ
மாதாவரத்துக்கும் கொடுங்கையூருக்கு எவ்வளவு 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 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தெரியுமா?
அடா போடா வெளுத்துலியா.
டேய் தம்பி, டேய் டவுசரே, ஏ டவுஸ் ஏ டவுசர், ஏ ஏ
ஏய் நான் என்னன்றேன், ஒரு பொது மரியாதை இருக்கிறாரு என் தலைவர் திருமாவளவன் வந்து. நீ வந்து அவரை பத்தி தவறா வீடியோ போடுறான்.
ஏ ஏ டவுசர் கேக்குதா? டவுசரு, ஏ டவுசர் கேக்குதாடா?
டேய் நீ யாருடா நீ?
நானா?
ஏய் நீ யாரா என் கட்சி பத்தி பேசுறது? யாரா நீ?
நான் தான் உனக்கு அப்பன்டா.
யார் உனக்கு அப்பெல்லாம் வந்து மோடிக்கிறான் பாடுறான், அமித்ஷா பாடுறான்.
டேய் நான் தான் உனக்கு அப்பன். ஊசி கேட்க நான் தான் அப்பனா இருக்கலாம்னு முடிவு சொல்லிட்டேன்.
உனக்கு மோடி அப்பா அமித்ஷா எந்த கிளாஸ் காலம் பசங்க?
நீ என் தத்து பிள்ளையா வரலாம் வந்துடுறியா? டேய் உனக்கு உனக்கு என்ன வேணும்?
நீ வந்து தமிழ்நாட்டுல வந்து எங்க கிட்ட லீடு எடுத்துக்கின்னு எங்க கிட்டே வந்து நீ அரசியல் நாகரிகம் பேசுவியா?
ஆ?
நீ தமிழ்நாட்டுல வந்து
ஏதோ கால் வந்துச்சு, நீ அட்வொகேட் நம்பர் சொல்லு, எனக்கு என்ன கால் வந்துருக்குன்னு பாப்போம்.
நான் ஏன்டா சொல்லணும்? சூத்துலியா
ஏய் விளக்கண்ண பரதேசி, உன் அட்வொகேட் கூப்பிடறா பரதேசி. இப்ப இதுக்கு முன்னாடி கூப்பிட்டது இப்ப அதான் சொல்றேனே, ஏ உன் அட்வொகேட் எவனும் கூப்பிடவே இல்லடா மைண்டல்.
ஹலோ
ஹலோ,
நான் என்னன்றேன்,
ஆ என்னன்ற
எங்க தலைவர் போய் எச்சு கிளாஸ் கவனாடா.
மோடி எச்ச கிளாஸ் கவர்னர் நீ பாத்தியா? டேய் டேய் மறந்துட்டேன், பிளாஸ்டிக் சேர்ல நீங்க.
எங்க எச்சா அவன் எச்சு கிளாஸ் கவனா எச்சு பையன்
டேய் பிளாஸ்டிக் சேர் தானே நீங்க? ரெண்டு ரெண்டு சீட்டு தானே?
யாரு? ஆடாங்க டேய், நாலு சீட்டு வாங்கினார என் தலைவர்.
டேய் எம்பி சீட் ரெண்டு தானே கொடுக்க போறாங்க உனக்கு எண்ட் ஆஃப் the டே வந்துட்டு.
டேய் ஆறு சீட்டு வாங்கினோம்டா, ஆறு சீட்டு.
எம் எம்பி சீட் ரெண்டு தானே உங்களுக்கு?
இருறா வர சொல்றது கேட்டனோடா தம்பி.
ஆ சொல்லு. ஆ
ஆறு சீட்டு எம்எல்ஏ சீட்டு வாங்கணும்ல.
ஆ ஓகே.
என் வீட்டு போய் அடிப்படி ஐயா அப்பா பிச்சை போடணும் கேட்கலையே.
டேய் மென்டல் மென்டல், நீங்க வந்து திமுக போட்ட பிக்சர் தானே நீங்க இது வரைக்கும் தனியா நின்னு ஜெயிச்சது கிடையாதுல்ல?
ஆ ஆமாண்டா, அது பிச்சையாரு என்ன விடாது, எங்க கட்சி எங்க பிரச்சனைடா அது. நீ யாரா பேசுறதுக்கு விமர்சனம் அடிக்கிறது?
டேய் மென்டல், நீ உனக்கு
நீ போய் மோடி சூத்த காட்டுற வெண்டை காட்டுற போய் மோடி போய்.
டேய் இப்போ உனக்கு சொல்லிட்டா உனக்கு உனக்கு தைரியம் இருக்கா? ஆம்பளையா இல்லையா?
சரி சொல்றா டேய் பொட்ட சொல்றா.
நீ உன்னால முடிஞ்சிச்சுன்னா மோடியோட உருவப்படத்தை எரிச்சு ஒரு வீடியோ போட்டுறா பாப்போம், உலக ஒரு போராட்டம் பண்றா பாப்போம்.
ஆ ஆ சரி. ஏன் அவருன்னா அவருன்னா அப்படியே தியாகி அவரு.
டேய் பண்ணி காட்டுறான்ட்டா. இப்போ நீ சிறுத்தை தானே? சிறுத்தையா பூனையா?
ஆமாண்டா
நீ சிறுத்தையா நீ சிறுத்தையா பூனையா?
ஆமாண்டா சொல்றா. டேய் சிறுத்துறா டேய் டேய் பொட்ட
டேய் டேய் நீ சிறுத்தையா பூனையான்னு தான் கேட்டேன்.
பூனையான்றது நீ தாண்டா அது.
நீ பொட்ட சிறுத்தையா ஆம்பளை சிறுத்தையான்னு கேட்கல.
பொட்டை மாதிரி உயர்ந்து நினைச்சியா?
நீ பொட்ட சிறுத்தையா ஆம்பளை சிறுத்தையா நான் கேட்கலடா. நான் என்ன கேட்கறேன்?
அதான்டா நீ வந்து காட்டி பாரு, வெண்டு விரிச்சிருவான் உன் சொட்டையா என்னான்ட்டு காட்டுற உனக்கு.
சரி, ஏன் இப்போ எதுக்கு நீ இவ்வளவு அழுவுற நீ?
யாரா அழுகுறாங்க? எங்க தலைவரை பத்தி ஏன்டா வீடியோ போடுறா?
டேய் நான் போடுவேன் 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 போடுவேன்னு சொல்லிட்டேன் நானு.
நைட்டு உன் பொண்டாட்டி வந்து போடுறான் வீடா.
டேய் எனக்கு கொண்டாட்டியே இல்லடா பொட்ட, இருந்தா செட் பண்ணி கொடுறா புரோக்கர் பயலே. நான் சொல்றேன்டா, விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்கிறவங்க எல்லாருமே பொம்பளை டவுசரு. பொம்பளை பாவாடை பத்தி பேசாம உங்களால பேசவே முடியாது.
சரி
பொம்பளை பத்தி இழுக்காம நீ ஒரு விவாதம் பண்ண.
சரி, அண்ணாமலை போய் ரூம் போட்டு ஓக்குறான், அது டீசெண்டா ஓக்குறது நல்ல ஓலா.
அண்ணாமலை நீங்க பாரு, அப்புறம் நான் தான் கேப்பேன்டா.
ஆனா உன் தூக்கலி என் கிண்ணி விடா.
டேய் இங்க பாரு, அண்ணாமலை அண்ணனை பத்தி பேசணும்னு வச்சுக்கவேன், நீ இதே பேச்ச அண்ணாமலை அண்ணனை பத்தி நீ நேரில் பேசணும்னு வச்சுக்கவேன்.
ஆ மோடி மோடி எத்தனை மனைவி தெரியுமாடா? மோடி எத்தனை மனைவி தெரியுமாடா?
எத்தனை மணி
அந்த ஓகட்ட பையனுக்கு ரெண்டு மனைவிடா.
பேரு?
அடடே பொட்ட, நீ ஆம்பளை அந்த ஒண்ணுலடா. டேய் நீ வந்து பெசநகர் வாடா, நீ பொட்ட, நீ வாடா, நீ பெசநகர் வாடா.
ம் எங்க? டேய் தாயோலி, உனக்கு தான் என்ன அடிக்கணும், நான் உன்னை அடிக்கணும்னு இல்லை.
சரி
ஏன்னா நான் வந்துட்டு நீ ஒரு எனக்கு நீ ஒரு ஆள் மயிரே கிடையாது, ஓகேவா?
சரி,
எனக்கு எனக்கு வந்துட்டு ஒன்று சொல்லிட்டா, எனக்கு இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பார்த்தாலே எனக்கு அலர்ஜி. ஓகே,
அலர்ஜியா?
ஆமா, ஏன்னா
உன்னை ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் உன் தூக்கில துப்பாக்கியில சுட்டுருவோம் நாங்க.
ஐயோ டே, ஆம்ஸ்ட்ராங் அண்ணா எந்த கட்சி, நீங்க எந்த கட்சி? ஆம்ஸ்ட்ராங் அண்ணாவோட கொள்கை என்ன, அவர் செயல்பாடு அண்ணா வந்துட்டு படிக்க சொன்னவரு.
எங்க அண்ணன் உன் வாயில என் பூனை அட உன் வாயில
ஆம்ஸ்ட்ராங் அண்ணா படிக்க சொன்னாரு, கேஸ் வாங்க சொன்னாரு.
அவரு நீ யாரு?
டேய் எனக்கும் தாண்டா அண்ணன் ஆம்ஸ்ட்ராங், எனக்கு தாண்டா அண்ணன் ஆம்ஸ்ட்ராங், எனக்கு தான் அண்ணன்.
அவரு உன் உமா ஓட்டார வந்து எப்படி அண்ணா உக்கால குத்துறியாங்க?
எனக்கு உனக்கு எப்படி அண்ணா?
உக்கால குத்துறா?
அப்ப நீ அந்த அக்காவை கொடுத்துருக்கியா?
அட
பயாலஜிக்கலா எப்படி பயாலஜிக்கலா எப்படி டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்த்தா வருமா?
டேய் செருப்பு கைட்டு அடிச்சிருவோம் நேரம் வேணும்னா.
செருப்பு போட்டிருக்கியா, ஷூ போட்டிருக்கியா, இல்லாட்டி கிராக்ஸ் போட்டிருக்கியா?
அதான் உனக்கு எதில் அடிக்கணும்னு சொல்லி அடிக்கிறான்.
டேய் உனக்கு ஒரு சொல்லிட்டா, உனக்கு உனக்கு ஏன் உனக்கு ஏன் பயப்படுற?
மோடி ஒரு ஆளு, அண்ணாமலை ஒரு ஆளா. இவன் வந்து அண்ணாமலையே இவனை தூக்கி பிடிக்கிறான் அவன்.
டேய் உனக்கு ஏன் அழுவுற?
யாரா அழுகுறாங்க?
ஏன் அழுவுற? ஏன் அழுவாத?
சரி
இது ஒண்ணு அழுவாதடா.
மகனை நீ விசிஏ காரன்ட்ட அடி வாங்க போறது உறுதி நீ.
உனக்கு சொல்லிட்டா
ஆனா எங்கேயோ தர்ம சாப்பாடு வாங்க சாப்பிட போற நீ.
ஒன்னு சொல்லிட்டா, எத்தனை நாள்ல டேட் ஃபிக்ஸ் பண்ணு.
சரி
எத்தனை நாள்ல விசிகாக்காரன் என்ன அடிப்பான், டேட் ஃபிக்ஸ் பண்ணு.
அதான்டா நான் திராணி இருந்தா நான் சொல்றது நீ வாங்கிட்ட போகலாம். ஆம்பளையா இருந்தா
டேய் உனக்கு சொல்லிட்டா, ஒரு தாயோலி மாதாவரம் வான்றான், ஒரு தாயோலி திருவண்ணாமலை வான்றான், ஒரு பொட்ட தாயோலி பெசநகர் வான்றான். இப்படி ஏகப்பட்ட தாயோலிங்க இருக்கும் பொழுது நான் எந்த பக்கம் போக முடியும்?
உனக்கு எங்க சௌகரியமா வந்து காட்டு வந்தியா மாத்தி மாத்தி அடிக்கிறான்.
நான் நான் தான் இப்போ லைவ் லொகேஷனு ஆட்டோவுக்கு மூளைக்கடைக்கு இருபது ரூபா, மூளைக்கடையில இருந்து பெரம்பூர் டு மூளைக்கடைக்கு இருபது ரூபா, அப்புறம் மூளைக்கடையில இருந்து ஆறுமோட்டை கடைக்கு மறுபடியும் பத்து ரூபான்னு நினைக்கிறேன். முப்பது ரூபா உங்ககிட்ட இருந்துச்சுன்னா வா, அப்படின்னா நான் ஜிபே பண்ணி விடுறேன், வந்துரு.
ம் சரி முதல்ல பண்றா பின்னி பண்றா வரேன்.
ஓகே, காசு இருக்கா? காசு இருக்கா?
பண்றா முதல்ல ஜிபே பண்றேன் பண்றா வரேன்.
முப்பது ரூபா ஜிபே வேணுமா உனக்கு? பண்ணிடுறேன்.
போடா லவடா.
முப்பது ரூபா ஜிபே பண்றேன்டா, ஏன் அழுவுற?
நீ டீ குடிக்கிற அந்த டீக்கு அனுப்புற ஹெச் டி வைடா. டேய் ஹெச் மோடி மோடி கேவல ஆயிரம் ரூபாய் நீ ஆம்பளை மாதிரி பேசுற.
ஏன் டீ காஃபி சாப்பிட மாட்டேன், நான் டீ டோட்டலர். டேய் நான் டீ டோட்டலர்ரா, நான் டீ டோட்டலர்ரா.
என்னது? ஆஹா
டீ டோட்டலர் என்னன்னு தெரியுமா?
சொல்றா.
டீ டோட்டலர் என்னன்னு தெரியாதுல்ல?
ஆனா நீ மகனை எங்கேயும் வாங்க போற. ஆனா அது உறுதி எங்கேயும் வலுவா வாங்க போற.
எப்போ ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணு. இந்த டேட்டுக்குள்ள சிறுத்தையில இருக்கக்கூடிய கொட்டைகள் வந்துட்டு என்ன அட்டாக் பண்ணுவாங்கன்னு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணு.
அதுதான்டா மகனை நீ எங்கேயும் வாங்க போற வலுவா. எங்க தலைவரை பத்தி நீ யாரா பேசுறதுக்கு?
என்ன பேசுன இப்போ நீ உங்க தலைவரை பத்தி என்ன பேசுனே தெரியல. நீ ஒரு மென்டல். தயவு செஞ்சு உன்னை வந்துட்டு என்ன தப்பா போட்டேன்?
டேய் நீ யாரா தப்பு தப்பா வீடியோ போடுற எங்க அண்ணன் பத்தி? சரி எங்க தலைவரை பத்தி வீடியோ போறதுக்கு முன்னாடி திராணிக்குதே.
என்ன என்ன திராணி வேணும்?
டேய் எதுக்குடா வீடியோ போடுற நீ?
தப்பு பண்ணா போடுவேன்.
யாரு? மோடி குத்தம் கொள்ள கொள்ளே அடிக்கிறான், அதை போடுறான் முதல்ல.
thirumavalavan என்ன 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 கொள்ளை அடிச்சாரு? ஒரு நாலு கொள்ளைய சொல்லு.
இப்போ தாஜா தாய் என்னது டாடா நிறுவனம் ரொம்ப முன்னேற்றம் இருந்துச்சு அந்த கம்பெனியை.
ம் ஓகே, டாடா குரூப்ஸ். ஓகே,
ஆஹ் அவன் பிச்சை எடுத்துன்னு ஊற ஓடுற நிலைமையில தான் அவனுக்கு வந்து பணம் கொடுத்தான், பைனான்ஸ் பண்ணான்டா மோடி.
புரியலடா.
டேய் அதே என்னது விஜய் மல்லையா யார் அவன்? கடன் வாங்கிட்டு ஓடி ஒழிஞ்சிருந்தான், அவனுக்கு பைனான்ஸ் பண்ணான்டா மோடி அதானே.
விஜய் மல்லையா ஒரே நிமிஷம் இரு. விஜய் மல்லையாக்கு யாருக்கு லோன் கொடுத்தா? காங்கிரஸா பிஜேபியா?
டேய் அவன் கடன் வாங்கிட்டு ஊர் விட்டு ஓடான். டேய் என்ன பையா?
அதாவது விஜய் மல்லையாவை கடன் வாங்கிட்டு ஓடி போகும்போது அவன் ஆட்சியில் இருந்துச்சு, காங்கிரஸ் இருந்துச்சு. அதே மாதிரி
ஆமாடா, எங்க ஆட்சி தான் காங்கிரஸ் ஆட்சி தான்டா.
ஆமா, நீ எது கடன் கொடுத்த, எது விட்ட?
அதுல இப்போ பைனான்ஸ் பண்ணி அவனை தூக்கி நிறுத்துனது யாரு? அவனுக்கு பணத்துக்காக
டேய் பைத்தியம், அவனுக்கு லோன் கொடுத்தது வந்துட்டு காங்கிரஸ் கவர்மெண்ட்ரா பைத்தியம்.
யாரு? உன்னை செருப்பு கழட்டி அடிச்சிருவேன் வந்தண்ணா.
காங்கிரஸ் கவர்மெண்ட், காங்கிரஸ் கவர்மெண்ட். அதே மாதிரி உங்க அண்ணன் காங்கிரஸ்க்கும் எங்களுக்கும் துளியும் எப்பயுமே சம்பந்தம் இல்லைன்னு பேசுனது திரும்ப தானே. இப்ப உங்க காங்கிரஸ்ன்ற காங்கிரஸ் நீங்களும் இது என்ன பேச்சுது? அன்னைக்கு என்னடா காங்கிரஸ் எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு உங்க அண்ணன் தான் பேசினா அப்படி.
ஆமாண்டா, இப்ப நாங்க திமுக கூட்டணி நிக்கிறோமா இல்லடா டேய்?
இப்போ ஓஹோ, அதுக்கு பேர் தான் அவசாரித்தனம்ன்றது.
ஆ
அவசாரித்தனம்னா நான் நினைச்ச நேரத்துல ஒவ்வொன்று பேசுறது. உனக்கு கொட்டைன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நீ அங்க வா, அப்படி இல்லைன்னா கொட்டையை மூடிட்டு உன் சாத்திக்கிட்டு ஒரு வேலை மயிரப்பாரு. ஓகேவா? புரிஞ்சுச்சா என்ன சொல்றேன்ட்டு?
போயிடா வரேன் போட்டா.
ஓகேவா? வந்துட்டு கால் பண்ணு.